மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது ஏன் போறீங்க, எதுக்கு போறீங்க அப்படின்னு பல அரசியல் கட்சியில இருந்து விமர்சனங்கள் அப்படிங்கிறது குவிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுல முதல்ல Annamalai அவர்கள் கேள்வியா கேட்டுட்டு இருந்தாரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வியா கேட்டுட்டு இருந்தாரு, அண்ட் எடப்பாடியார் ஏங்க போறீங்க, சரி வெள்ளை அறிக்கை ஒன்னாவது கொடுக்கலாம்ல அப்படின்னு பல விதமா கேட்டாங்கங்க. ஆனா ஒரு விஷயத்துக்கு கூட வாயே திறக்காதவர் விஜய் அவர்கள் அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கறத நேத்து பண்ணியிருந்தாரு இல்லையா, நாகை மாவட்டங்கள்ல நடந்துச்சு, திருவாரூர்ல பேசியிருந்தாரு. இது எல்லாத்துக்கும் அப்புறம் அவருடைய ரிப்ளைஸ், அவருடைய வீடியோஸ் அப்படிங்கிறது கபக்குன்னு வெளியாகுது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் விஜய்க்கு பயந்து தான் நீங்க அதெல்லாம் போட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி திமுகவினரை பார்த்து தவெகவினர் பயங்கர கெத்தா பேசிட்டு இருக்காங்களா. உண்மையா என்ன நடந்துச்சு, இது பார்த்துட்டு தான் அவர் பேசினாரா அப்படிங்கிற மாதிரி முழு விவரங்களை டீகோட் பண்ண போறேன். என்னெல்லாம் அவர் ரிலீஸ் பண்ணிருக்காரு, என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் கூடுதலா பாத்துருவோம். கள விவரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் எல்லாத்தையுமே பேசிடுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. இவர் வீடியோ வெளியிடுறதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையும் பாத்துருவோமா? சோ நாகப்பட்டினத்துல பயங்கரமா ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அடுத்து திருவாரூர்ல பேசியிருந்தாரு பாருங்க பேச்சு. ஸ்டாலின் அவர்களே, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற மாதிரியும், அடுத்து வந்து அங்கிள் ஸ்டாலின், இந்த மாதிரி நிறைய விதமான ஒரு விஷயங்கள், ஒரு வார்த்தைகளை வச்சு விமர்சன கோர்வையில சிக்கிட்டு இருந்த விஜய் அவர்கள் இந்த முறை சிஎம் சார் அப்படின்னு சொல்லி அவருடைய தோணி மொத்தமும் மாத்தி கேள்விகள் கேட்கிறாரு. சரி, வெளிநாட்டுக்கு போனீங்க, வெளிநாட்டுல இருந்து முதலீடா இல்லைன்னா வெளிநாட்டுல முதலீடா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரையுமே வந்து சிரிக்கவும் வச்சுச்சு, சிந்திக்கவும் வச்சுச்சு. அங்க இருந்த நபர்கள் எல்லாரும் கை தட்டி கோலாகலமா கொண்டாடுறாங்க. அப்போ அங்க இருக்கிற வயசானவர்கள் இருந்து சின்ன வயசுல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, இவர் வந்து வெளிநாடு பயணங்கள் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு போயிருக்காரு, சுத்தி இருக்காரு, ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்காரு, அண்ட் மக்களுக்காக நான் போயிருக்கிறேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. சரி, மக்களுக்காக என்னவோ பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருந்தது இல்லையா? ஆனா அப்போ இதெல்லாம் கிடையாதாங்க அப்படின்னு கேட்கும் வகையில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை பத்தி ஒரு வீடியோஸ் ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன தெளிவா சொல்றாரு, ஒரு 3 விஷயங்கள் சொல்றாரு. இதை கேட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கே அப்படியே கொஞ்சம் அப்படியே கிருகிருன்னு வர மாதிரி தான் இருக்கு. அவர் என்னெல்லாம் பேசுறாருன்னு கேளுங்களேன். யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அங்க போய் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்டு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி எல்லாம் கேட்டாங்கல்ல, அவங்களுக்கான பதிலாவே வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை அவரை நோட்டீஸ் பண்ணி சொல்றாரு. அதுல முதல் விவரம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கட்டமைப்பு எப்படியெல்லாம் இருக்கு, திறமையான இளைஞர்கள்லாம் எங்க கிட்ட இருக்காங்க, நீங்க இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்க வந்து இன்னும் சூப்பரான ஒரு அளவுக்கு வேற மாதிரி உங்களுக்கு வந்து மாசான ஒரு டபுள் இன்கம்ஸ் எல்லாம் நாங்க கொடுப்போம், அந்த அளவுக்கு திறமையான நிறைய நபர்கள் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறாங்க அப்படிங்கறத பெருமையா நான் போய் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருக்கிற, இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தா நிறைய லிஸ்டிங்ஸ்லாம் இருக்கு. ஸோ இதே நபர்கள்கிட்ட நீங்க திரும்பவும் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போறீங்கன்னா அவங்களை கூட்டிட்டு வந்து நீங்க வீட்லயே அழகா நீங்க அவங்களுக்கான ஏற்பாடுகள் இல்லையா ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து புக் பண்ணி அவங்களை கூப்பிட்டு அங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாமே. நீங்க எதுக்காக ஜெர்மன் போகணும், நீங்க எதுக்காக லண்டன் போகணும், நீங்க எதுக்காக பிரான்ஸ் போகணும் அப்படின்னு கூடுதலான கேள்விகளை எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. சோ அங்க ஒரு சிலை முன்னாடி இதே மாதிரி என்னையும் போட்டோ எடுங்கப்பா அப்படின்னு சொல்ற நீங்களும், நிறைய கார் மேலாம் ஏறி உட்காந்து சூப்பரா போட்டோஸ் எடுத்துட்டு இருந்த நீங்களும் எங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு இத்தனை நாள் நாங்க கேட்கிறோம், இதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நீங்க ஏங்க அறிக்கை கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான கூடுதல் கேள்வியும் இருக்கு. சோ மக்கள் இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, இவங்க ஓகே இந்த இடத்துல நல்லபடியா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் ஆல்ரெடி முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. சோ அவங்க ஓரளவுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் போது திரும்பவும் இளைஞர்களை பத்தியும் தமிழ்நாட்டினுடைய மேம்பாடு இதெல்லாம் இப்படி இருக்கு, கட்டமைப்பு இப்படிலாம் இருக்கு அப்படின்னு நீங்க பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது கூடுதலான ஒரு கேள்வியா இருக்கு. அடுத்த கட்டமா இவர் சொல்றாரு, பெரியாரினுடைய படத்தை போயிட்டு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில நான் திறந்து வச்சேன்ல, அது ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட். முக்கியமான ஆட்கள் பல பேர் என்னை சுத்தி இருந்தாங்க, அவங்களுடைய முன்னிலையில எல்லாரையும் வச்சுக்கிட்டு நான் வந்து பெரியார் அவர்களுடைய படத்தை திறந்து வச்சது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு அப்படியே புல்லரிக்கும் மூமெண்ட் எனக்கு அப்படின்னு சொல்றாரு. அண்ட் இதுக்காக இங்க இருந்து அங்க போகணுமா? இங்க வந்து பெரியார் அவர்களுடைய ஒரு ஒரு பெரிய ஓகே நம்மளுடைய ஒரு கூட்டணி, நம்ம வந்து கொள்கை தலைவர், இந்த மாதிரி என்னவோ வச்சிருக்கிறீங்க, எல்லாமே சரிதான். இதை போயிட்டு அங்க போய் ஓபன் பண்றதுக்காக தான் உங்களை உண்மையாவே கூப்பிட்டாங்களா? அப்ப அதுக்காக தான் வந்து நீங்க மக்கள் பணத்தை செலவழிச்சு அங்க போயிட்டு வந்தீங்களா அப்படிங்கிற கூடுதல் கேள்வியை கேட்கறாங்க. இவர் மென்ஷன் பண்ணி சொல்ற சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அவர் சொல்றது ஜெர்மன் அண்ட் இங்கிலாந்து இந்த மாதிரியான கண்ட்ரீஸ்ல வந்துட்டு சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல மக்கள் கிட்ட காண முடியுது, அங்க அதிகமா இருக்கு. ஆனா நம்ம கிட்ட அது இல்ல, அதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சரி, சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது எதை சார்ந்து இவர் பேசுறாரு அப்படிங்கிற கூடுதல் கேள்விகள் இருக்குங்க. சரி, சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல நம்ம வந்து ஒரு ட்ரிங்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கட்டமைப்பா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால முடியுமா? எப்படி முடியும்? நீங்க தான் அங்க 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 டாஸ்மாக்ஸ் எல்லாம் தொடர்ந்து வச்சிருக்கீங்களே, அதை பார்த்துட்டு சும்மாவா போக முடியும்? வழி ஃபுல்லா நீங்க இப்படி பண்ணீங்கன்னா நாங்க எப்படி சார் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்களையே தூண்டப்படுற மாதிரியான கேள்விகள் இருக்கு. சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது வேற எப்படி? ரோட்ஸ் இது எல்லாமே வந்து அழகா டிராவல் பண்ணணும், எந்த இடத்துலயுமே வந்து ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா அந்த கட்டமைப்பான ரோட்ஸ் அப்படிங்கிறது தேவை, பிரிட்ஜஸ் அப்படிங்கிறது தேவை, கரெக்டான போலீசஸ் அண்ட் கான்ஸ்டபிள் எல்லாரையும் வழி நடத்தி இது இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுதான் தண்டனை அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் ஒரு கட்டமைப்போடு கொண்டு போகணும்ல, அது வந்து சுய ஒழுக்கமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளை இவர் பேசுறதுக்கு அகேன்ஸ்டா பேசுறாங்க. சரி, ஓகே, இதையும் தாண்டி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் அங்க போனதுக்கு அப்புறமா அங்க ஒரு ஒரு நபர்களையும் பார்க்கும்போது நம்ம இந்தியர்கள் எல்லாரும் பூரிச்சு போறாங்க. சார், நாங்க இங்க வந்து நல்லா இருக்கோம், நல்லா வேலை செய்யறோம், நாங்க சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா காரணமே நீங்களும் உங்க குடும்பமும் தான். திராவிட மாடல் மட்டும் இல்லை அப்படின்னா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிறாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு திட்டம் சொல்றாங்க. லைக் அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, முதல் தலைமுறை பட்டதாரிக்குன்ட்டு சில சலுகைகள் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது கொடுக்கப்பட்டுச்சு. அந்த சலுகைகள்லாம் நாங்க வாங்கி அதனால பயனடைஞ்சு அதை அப்படியே முழுமையா கொண்டாடின காரணத்தினால மட்டும்தான் நாங்க இந்த இடத்துல இப்படி ஒரு சந்தோஷமான நிலையில இருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் நீங்க மட்டும்தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களையும் மு க ஸ்டாலின் அவர்களையும் பெருமிதமா அங்க இருந்த எல்லா இந்தியர்களும் பேசினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் அகைன் சார், இந்த வீடியோ விட்டுருங்க சார், இதெல்லாம் நீங்க வீடியோ வெளியிட்டீங்க, நீங்க ஊருக்கு போயிட்டு வந்தீங்க, அந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இப்போ நம்ம டிவிகே தலைவரான விஜய் அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட தொழில் முதல் மையம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து திராவிட மாடல்ல திமுக அரசாங்கம்ல இது கரெக்டா அமைச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கே தேவைப்படும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது வெளிநாட்டுல போயிட்டு நம்ம முதலீட்டாளர்களை கொண்டு வந்து இங்க பண்ணணும் அப்படின்றத தாண்டி இருக்கிற விஷயங்கள், இருக்கிற தேவைகளை நிறைவேற்றணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க. சரி, இதையும் வச்சுக்கிட்டோம்னா இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், அவங்க விவசாயிகள் அவங்க அந்த களத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்க நெல்லெல்லாம் விதைச்சு அப்படிங்கிறது தெரியும். அதுல ஒரு 40 கிலோவுக்கு வந்துட்டு இவ்வளோ அளவுக்கு எங்களுக்கு வந்துட்டு அதுல இருந்து கமிஷன் வேணும் அப்படிங்கிறத வாங்குறாங்க. அதையும் தாண்டி ஒரு டன்னுக்கு கிட்டத்தட்ட 1000 ரூபாய் கமிஷன் வாங்குறாங்க அப்படின்னா எந்த அளவு மோசமான ஒரு சுச்சுவேஷன். அதாவது ஏற்றுமதி இறக்குமதிக்கெல்லாம் இவ்வளவு வாங்குனாங்கன்னா இவ்வளவு அளவுக்கு கமிஷன் உங்களுடைய ஆட்சியில நடக்குது அப்படின்னா நீங்க எப்படி பார்த்துட்டு சும்மா இருப்பீங்க? கேள்விகளை நீங்க கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் ஒசத்தி பேசின அந்த ஒரு வாய்ஸ் அப்படிங்கிறது அங்க இருக்கிற களத்துல இருக்கிற விவசாயிகளுடைய கண்ணீர் அங்க காமிக்குது. அதை முதல் அட்ரஸ் பண்ணி பேசுங்க, உங்களுடைய ஆட்சியில என்னென்னவோ நடந்திருக்கு, இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி வேற லெவல்ல விஜய் அவர்கள் ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அடுத்த கட்டமா நயினார் அவர்கள் சொல்றது, கட்சி இப்பதானங்க ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசினா எப்படி, அவரெல்லாம் வந்து வர முடியாது, அரசியல் முதல் புரியணும் தெரியணும், முதல் தடவை வந்துட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி இவரும் வேற மாதிரி கலாச்சிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஆரம்பத்துல நினைச்ச விஜய் அவர்கள் மாதிரி இப்போ கிடையாது. அவர் பிரச்சாரம் அப்படிங்கிற தேதிகளை கூட இந்த அளவுக்கு முனைப்பா ஒரு வாரம் அளவுக்கு வந்து கேப் இருக்கணும், அவங்களுக்கான ரெஸ்ட் இருக்கணும், அவங்கள பத்தி பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து யோசிச்சு அந்த தேதிகளை குறிச்சிருக்கிறாரு அப்படின்னா இன்னும் அவரு இன்னும் என்னென்னவோ சிந்தனைகளோட தான் அவர் ரெடி பண்ணியிருப்பாரு. வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.